பீகாரில் நடைபெறும் தேசிய அளவிலான இளையோருக்கான கைப்பந்து போட்டியில் தமிழக அணி சார்பில் பங்கேற்கும் வீரர்களுக்கு கோவை கற்பகம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வரும் பயிற்சி நிறைவடைந்து மாணவர்களை போட்டிக்கு வழி அனுப்பும் விழா நடைபெற்றது. தேசிய அளவிலான இளையோருக்கான கைப்பந்து போட்டியில் தமிழக அணிக்கான தேர்வு கடந்த ஒன்பதாம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் ஜிடிஎன் கல்லூரியில் தமிழக கைப்பந்து சார்பில் கைப்பந்து கழக தலைவர் துரை ரத்தினம் முன்னிலையில் டாக்டர் ராஜசேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து நூற்று நாற்பத்தெட்டு வீரர்கள் பங்கேற்றனர். இதில் சிறப்பாக விளையாடிய பத்தொன்பது மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த வீரர்களுக்கான பயிற்சி முகாம் கற்பகம் பல்கலைக்கழகத்தில் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றது. இப்பயிற்சியினை பயிற்சியாளர் சரவணன், அணி மேலாளர் ராமச்சந்திரன் மற்றும் டாக்டர் சுதாகர் ஆகியோர் மேற்பார்வையில் நடத்தினர். இதற்கான போட்டிகள் வருகின்ற மார்ச் இருபத்தாறு முதல் முப்பதாம் தேதி வரை பீகார் மாநிலத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டிக்கு செல்லும் மாணவர்களை வழி அனுப்பி வைக்க கோவை மாவட்ட கைப்பந்து கழக செயலாளர் தனக்குமார் மாணவர்களுக்கு அணிச்சீருடைகள் கொடுத்து வாழ்த்து தெரிவித்து அனுப்பி வைத்தார்.